கோவக்கானாவே தலை தெளிச்சு ஒரு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீளமாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கோவக்காய் நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கட் பண்ணி வச்சுட்டு அது கூட 2 ஸ்பூன் கடலை மாவு, அப்புறம் 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் கடலை மாவு பதிலாக அரிசி மாவு, மைதா மாவு கூட போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி சிக்கன் தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், ஜீர மிளகு தூள் கொஞ்சம், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் வந்து ஃபுட் கலர் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணல. நல்லா ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணி லைட்டாக தெளித்து நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே ஒன்று ஒன்றா உதுத்து விட்டோம்னா சூப்பரான சுவையான 65 ரெடி. கோவக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இதிலே இன்னொரு வந்து குண்டூர் கோவக்காய், அது வந்து மசாலா போட்டு செய்கிறது. அது வந்து ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கேன். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சுகர் பேஷண்ட் கூட இது மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank.